நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கல்வி அமைச்சு குறித்தான விவாதம் இடம்பெற்றது. ராதாகிருஷ்ணன் எம்பி தெரிவித்த கருத்தினை தினகரன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. தோட்ட பாடசாலைகளை மூடினால் மாணவர்கள் கொழுந்து பறிக்க நேரிடும் என்பதாகவே இந்த தகவலில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. எனவே நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கருத்தினை முன்வைத்தார் என்பதை பற்றி இப்போது நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். நாட்டில் மொத்தமாக பத்தாயிரத்து எழுபத்தி ஆறு பாடசாலைகள் இருக்கின்றன. அதில் ஒன்பதாயிரத்து நூற்று முப்பது மாகாண பாடசாலைகளும் முன்னூற்று தொன்னூற்று ஆறு தேசிய பாடசாலைகள் இருப்பதோடு எண்ணூற்று அறுபத்தி நான்கு தோட்ட பாடசாலைகள் இருக்கின்றன. இந்த எண்ணூற்று அறுபத்தி நான்கு தோட்ட பாடசாலைகளிலும் நூற்றுக்கும் குறைவான பாடசாலைகளிலேயே உயர்கல்வி கற்பிக்கப்படுகிறது. அதனால் உயர்கல்வி பாடசாலைகளை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் மூலமே ஆசிரியர்களை உருவாக்கிக் கொள்ள முடியும் என்றும், மலையக பாடசாலைகள் ஆசிரியர் பற்றாக்குறை இருந்து வருவதன் காரணமாகவே ஆசிரியர் உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள் என்றும் இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் கூறியிருக்கிறார்.
உள்ளதான் ஏ லெவல் இருக்கின்றது. ஆகவே இந்த ஏ லெவல் பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே ஆசிரியர்களை நாங்கள் உற்பத்தி செய்ய முடியும். ஆசிரியர் பற்றாக்குறை வருவதற்கு காரணம் காரணத்தினால்தான் கடந்த காலங்களிலே டீச்சர்ஸ் அசிஸ்டன்ட்னு எடுத்தாங்க. இல்லாட்டா ஒரு காலத்திலையும் டீச்சர்ஸ் அசிஸ்டன்ட் எந்த எந்த சமூகத்துக்கும் கிடைச்சது இல்லை. பிளான்டேஷனுக்கு மட்டும் டீச்சர்ஸ் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் கொடுத்ததற்கு காரணம் அவர்களுக்கு போதுமான கல்வி தகமைகள் அந்த இடத்துல இல்லை என்ற காரணத்தினால். ஆகவே இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் இந்த விஷயத்தை பின்பற்றி தொடர்ந்து அந்த உதவி ஆசிரியர்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதுகளிலே தான் பாடசாலைகள் சுவீகரிக்கப்பட்ட ஆரம்பிக்கப்பட்டது. எழுபத்தி ஏழு தோட்ட பாடசாலைகள் ஆரம்ப பெருந்தோட்ட பாடசாலைகள் அரசாங்கம் பொறுப்படுத்தது. இதிலே தொண்ணூத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பெருந்தோட்ட பாடசாலைகள் அபிவிருத்தி அமைச்சினூடாக பாடசாலைகள் அபிவிருத்தி செய்யப்பட்டமை.
இது ராதாகிருஷ்ணன் எம்பி நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து.